பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம செழியன். அங்கே வந்து நம்ம பாக்கியாவும் ஈஸ்வரி வர்றதை பார்த்ததும் பயங்கரமாக ஃபீல் ஆகுறாங்க. அம்மா என்னம்மா, எனக்கு தெரியும் ஜெனி என்ன மன்னிச்சிருக்க மாட்டான்றது எனக்கு தெரியுன்றாங்க. உடனே நம்ம பாக்கியா வந்து எதுக்காக செழியா உன்னுடைய மனசை வந்து நீ தளர விடுற, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, நீ நினைச்சது எல்லாமே நடக்கும். இன்னும் 2 நாளில் உன்னுடைய குழந்தையும் உன்னுடைய மனைவியை நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து உன் கூட சேர்த்து வைப்பேன்றாங்க. உடனே ஈஸ்வரி, நீ கனவு மட்டும்தானே காண்டுட்டு இருக்கணும், அவங்கெல்லாம் வர மாட்டாங்க, அவங்க ஒரு முடிவோடு தான் இருக்காங்க, உங்கள் 2 பேரையும் சேர்த்து வைக்கக்கூடாதுன்றதுல நல்லா தெளிவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா, ஏன் அத்தை இப்படி நெகட்டிவாக பேசுகிறீங்க, பாக்கியா சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய வாக்கை காப்பாற்றுவாங்க, ஏன்னா நீங்கள் செழியனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களே, செழியன் பண்ண வேலைக்கு பின்ன யாராக இருந்தாலும் கோபப்பட தான் செய்வாங்க, இந்த சின்ன விஷயமா இருந்தால் அதை மன்னிச்சு மறந்துடலாம், ஆனால் செழியன் பண்ணது நம்பிக்கை துரோகம், அதை எப்படி மன்னிக்க முடியும்னு சொல்லிட்டு ராதிகா சொன்னதும், நீ பெரிய மனுஷன் மாதிரி எங்கள் குடும்ப விஷயத்தில் நீ மூக்க நுழைக்காத, இந்த வீட்டில் நீ இருந்தால் இந்த வீட்டில் ஒருத்தியா நீ ஆயிட முடியுமா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ராதிகாவை கண்டபடி திட்டுறாங்க. ஈஸ்வரி சொன்னதை கேட்டு ராதிகாவும் எனக்கு என்ன போச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.